பார்த்தா எனக்கு மாடு நிறைய பிரச்சனைகள். மாடு கழிச்சல் இல்லை, நோய் இல்லை, சுகாதாரமாக இருக்குது. ஒரு மாட்டுக்குன்னா 2.5 கிலோ கொடுப்போம் ஒரு நேரத்துக்கு.
ஓகேண்ணே.
இல்லை, மாடுக்கு அதிக பிரச்சனைகள்.
ஆ
இந்த தீவனம் போட்டதுக்கப்புறம், கிருஷ்ணா தீவனம் போட்டதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் எங்களுக்கு கிடையாது.
அலக்
இல்லை, நாங்கள் தண்ணிக்குள்ள கொஞ்ச நேரம் ஊற வச்சு கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க, மாடை பார்த்துக்கிடுங்க, ஒரு குறை இல்லை.
ம் லீவு அந்த மாதிரி. ம்
எல்லாமே சேலம், ஓசூர் அந்த சைடு தான். இங்கே ஒரு 8 லிட்டரு 10 லிட்டர் ஒரு நேரத்துக்கு கிடைக்கிற மாட்டுக்கு எப்படியும் 8 லிட்டரு 9 லிட்டரு விடாத ஒரு நேரத்துக்கு ஒரு நாளைக்கு நீங்கள் என்கிட்ட தைரியமாக கேட்கலாம்.
ஓ ம்
சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன்.
சேலஞ்ச்
விளம்பரத்துக்காக நான் சொல்லலை சகோதரர்களா, நான் இதை விளம்பரத்துக்காக சொல்லவில்லை.
தமிழ்நாட்டில் எந்த இடத்துல இருந்தாலும் சரிதான், கொண்டு வந்து ஒரு முடனாலும் டெலிவரி பண்ணுவாங்க. அண்ணா வணக்கண்ணே.
வணக்கம், வினோத் செல்வகுமார்,
அண்ணா தங்கள் பெயர்? அண்ணா நம்ம முகவரி சொல்லுங்கண்ணே.
திருநெல்வேலி மாவட்டம் சேரம் அருகில் கரிசல்பட்டி வில்லேஜ்.
ம் ம்
அங்கே மாட்டு பண்ணை எங்களுடைய அமைஞ்சிருக்கு. எங்களுக்கு கரிசல்பட்டி பால் பண்ணை.
நம்ம பண்ணையோட நேம் என்ன? ஓகேண்ணே. நம்மகிட்ட எத்தனை மாடுகள் மொத்தம் இருக்குண்ணே?
இப்போதைக்கு 26 மாடு இருக்குது.
ம் ஃபுல்லாக கலப்பின மாடு.
எல்லாம் கலப்பின மாடு தான். ஆமாம், ஜெர்சி, சிந்து, ஹெச்எப் எல்லாமே கலப்பின மாடு தான் இருக்கு என்கிட்ட.
ம் கலப்பின மாடுகள் வச்சிருக்கீங்க.
ஆமாம்,
எத்தனை சின மாடு இருக்கு, எத்தனை பால் மாடு இருக்குண்ணே?
4 சென மாடு இருக்குது, 22 பால் மாடு இருக்குது.
ம் பால் மாடு இருக்கு. ஓகே. பால் எங்கே ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்கீங்க? எவ்வளோ பால் இருக்கு நம்மகிட்ட?
பால் எனக்கு ஒரு நேரத்துக்கு இப்போ 100 102 சில நேரம் வரும்.
ம் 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 200 லிட்டர் பால் ஏற்றிட்டு இருக்கீங்க.
ஒரு நாளைக்கு 200 சர்வசாதாரணமாக இருக்குது எனக்கு. ஏக்கிட்டு இருக்கேன்.
ம்
திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்கு ஏற்றுமதி பண்ணுறேன்.
ம்
இங்கே பக்கத்தில் இருக்க ஹோட்டல் கொடுக்குறேன். நல்ல தரமாக இருக்கும் எங்களை நம்மகிட்ட.
ஹோட்டல் கொடுத்துட்டு நம்ம பால் வந்து ஃபஸ்ட்டு குவாலிட்டியாக இருக்கும்.
ஃபஸ்ட்டு குவாலிட்டியாக இருக்கும், எந்த கலப்படம் இல்லாமல் இருக்கும்.
ஓ பெஸ்ட்டாக கலப்படாமல் இல்லாமல் இருக்கும். ஓகேண்ணே. நம்ம மாடுகளுக்கு என்ன பசுந்தீவனம் கொடுக்கீங்க, என்ன அடர் தீவனம் கொடுக்கீங்கண்ணே?
சொல்லப்போனால் நாங்கள் உண்மையாக சொல்ல போகணுன்னா, நாங்கள் முன்னாடி நிறையா தீவனம் கொடுத்துக்கிட்டு இருந்தோம்.
ம் ஓகேண்ணே.
எங்களுக்கு எதுவுமே செட் ஆகலை.
என்னென்ன தீவனம் கொடுத்தீங்க முத?
புண்ணாக்கு வகைகள் நிறையா கொடுத்தோம் பார்த்துக்கிடுங்க.
ம்
அந்த கம்பெனி இந்த கம்பெனி நிறைய கம்பெனி எனக்கு வந்து வருவாங்க.
ம்
நான் கொடுத்து பார்த்தேன், எனக்கு மாடு நிறையா பிரச்சனைகள்,
என்னென்ன பிரச்சனைகள் வந்துச்சு?
மடி பிரச்சனை, காய்ச்சல், கழிச்சல், மாடு ஒரு சோர்வாகவே இருக்கும் பார்த்துக்கிடுங்க.
ம் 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 ஓகே.
அதனால் நான் எல்லா தீவனத்தையும் நிப்பாட்டி அப்புறம் நான் ஒரு சர்வே எடுத்தேன்.
ம்
எங்கே நல்ல தீவனம் கிடைக்கும், ஒரு அடர் தீவனம் ஒரு ஒருத்தர் சொன்னாங்க.
ம் ஓகே. ஆ
அந்த அடர் தீவனம் கிருஷ்ணா அடர் தீவனம், அது நல்ல முறையில் எனக்கு நல்ல ரிசல்ட்டு.
ம் ஓ
நான் இப்போ ஒரு 3 வருஷமாக போட்டுட்டு இருக்கிறேன்.
ம்
ஒரு குறை இல்லை, மாடு கழிச்சல் இல்லை, நோய் இல்லை, சுகாதாரமாக இருக்குது. ஒரு மாட்டுக்குன்னா 2.5 கிலோ கொடுப்போம் ஒரு நேரத்துக்கு.
ஓகேண்ணே.
ஆமாம், நல்ல தரமான பால், ஒரு குறைவே இல்லை.
ம் ம்
சென 8 மாதம் 9 மாதம் முத்துனா தான் நாங்கள் பாலை நிப்பாட்டுவோம். அந்த அளவுக்குள்ள பால் இருந்துக்கிட்டே இருக்கும்.
பால் நல்லா இருக்குண்ணே.
பால் நல்லா இருக்குது, நல்ல திக்கு, நல்லா திக்காக இருக்கும், பெஸ்ட்டாக இருக்குது.
பால் தரம் எப்படி இருக்குண்ணே? நல்ல திக்காக இருக்கு. திக்கா பெஸ்ட்டாக இருக்குண்ணே.
எனக்கு நேமே அதை வச்சு தான்.
ம் ஓகே ஓகே.
ஆமாம்,
ஒரு நம்ம வந்து கஸ்டமர்கிட்ட பால் விடணும் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
எந்த குறையும் கிடையாது.
மற்ற தீவனத்தை எப்படி குறை சொல்றீங்க? எல்லாரும் அதானே கொடுத்துட்டு இருக்காங்கண்ணே.
ஏன்னா மற்ற நேரம் நாங்கள் தீவனம் போட்டு எங்களுக்கு பிடிக்கல, மாடுக்கு அதிக பிரச்சனைகள்.
ஆ
இந்த தீவனம் போட்டதுக்கப்புறம், கிருஷ்ணா தீவனம் போட்டதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் எங்களுக்கு கிடையாது.
அல
பழைய புண்ணாக்கு தீவனம் வந்து போட்டதில் வந்து அந்த மலை காய்ச்சல், மடி பிரச்சனை, கழிச்சல், எப்பவுமே சோர்வாகவே இருக்கும்.
ம் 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 ஓ மாடு அந்த சோர்வாக தான் இருக்கு.
அந்த தீவனத்தில் நிறையா யூரியா கலப்படங்கள் அதுன்னு சொல்லி எனக்கு பெரிய பிரச்சனை. அதனால் நான் அதை அப்படியே அவாய்ட் பண்ணிட்டேன்.
ஓகே. உப்பு சம்பளம் அப்படியே அடிக்கடி வருமா அப்போ?
அந்த அந்த புண்ணாக்கு தீவனத்தில் வந்து உப்புசம் நிறையா வயிறு ஊதி ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டப்படும்.
ம்
அது என்ன செமிக்காமல் என்ன டாக்டர் பிரச்சனை, டாக்டருக்கே நான் மாதம் மாதம் நிறைய நான் பண்ண வேண்டியிருந்தது.
செமிக்காம
இப்போ இந்த கிருஷ்ணா தீவனம் போட்டதுக்கப்புறம் எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆ எந்த பிரச்சனையுமே இல்லை. இது வரைக்கும் எந்த கம்ப்ளைண்ட் இல்லைங்களா?
இல்லை வரும் அப்பப்போ தான் மழை சீசனில் காய்ச்சல் வரும், அவ்வளோதான்.
ஆ ஆ
மொதலுக்கு இப்போ எனக்கு எவ்வளோ ஃப்ரீடம்.
ஓ, பிரச்சனை இல்லை. இப்போ நல்ல நல்லா பெஸ்ட்டாக பண்ணிட்டு இருக்கீங்க.
Best best best.
ஒரு நாளைக்கு எவ்வளோ அளவு கொடுக்குன்னு சொன்னீங்க ஒரு மாட்டுக்கு?
ஒரு மாட்டுக்கு ஒரு நேரத்துக்கு 2.5 கிலோ
2.5 கிலோ. ஒரு நாளைக்கு 5 கிலோ தீவனம் கொடுக்கீங்க.
ஒரு மாட்டுக்கு
ஆனால் நம்மகிட்ட இருக்க மாடு கொஞ்சம் ஹை ஹீல்டு மாடு அப்படிதானே? நம்ம பாலை பொறுத்து நம்ம அது கொடுக்குறது நல்லதுன்னு சொல்கிறோம்.
கொடுக்கறதுனால கொஞ்சம் நம்மளுக்கு இன்க்ரீஸ் ஆகும் பால்.
இன்க்ரீஸ் ஆகும். இப்போ அடர் தீவனத்தை ஊற வச்சு குடிக்கலாம் இல்லை டேரெக்டாக குடிக்கீங்களா?
இல்லை நாங்கள் தண்ணிக்குள்ளே கொஞ்ச நேரம் ஊற வச்சு கொஞ்சம் புஷ்ஷுன்னு வரும், அதுக்கப்புறம் கலந்துனா இதோட பெஸ்ட்டாக இருக்கும்.
ம், பெஸ்ட்டாக இருக்கும்.
பெஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும்.
அதான் நல்லா இருக்குண்ணே. Okay okay. காலமே எப்பவும் தீவனம் வைப்பீங்க, சாயங்காலம் எப்போ வைப்பீங்க?
காலையில் 5 மணி, அதே மாதிரி சாயந்தரம் 5 மணி
5 மணி. 5 மணி இந்த டைம்ல தான் தீவனம் வச்சுட்டு இருக்கீங்க.
வச்சுக்கிட்டு இருக்கோம்.
Okay okay. மாடும் ஆரோக்கியமாக இருக்குண்ணே.
நல்ல ஆரோக்கியம், ஒரு குறையே கிடையாது.
ஓ, மாடுக்கும் மெலிவோ அந்த மாதிரி.
பார்த்துக்கிடுங்க, மாடை பார்த்துக்கிடுங்க, ஒரு குறை இல்லை, எல்லாமே நல்லாயிருக்கும், பார்த்துக்கிடுங்க.
ம், Okay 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 okay. இப்போ எந்த ஏரியா பால் கொடுத்துட்ருக்கீங்கன்னு சொன்னீங்க?
திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்கு 2 வியாபாரி வந்து எடுத்துகிட்டு போவாங்க.
ம் ம்
இப்போ எங்கள் ஊர் அருகாமையில் கங்கனாங்குளத்து ஹோட்டலில் ஒரு நேரத்துக்கு 50-60 லிட்ரு சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ம் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க.
அடுத்து உங்கள் லோக்கல் வியாபாரியும் வருவாங்க.
லோக்கல் வியாபாரியும் கொடுத்துட்ருக்கீங்க. இவ்வளோ மாடுகள் இருக்கு சரிங்களா? இப்போ மாடுகள்லாம் எங்கே வாங்குறீங்க, என்ன அது அதை பற்றி சொல்லுங்களேன்.
எல்லாமே சேலம், ஓசூர் அந்த சைடு தான். இங்கே கிராமத்தில் ஏதாவது தெரிஞ்சவங்ககிட்ட மாடு வாங்கிக்குவோம்.
ஓ, மாடு வாங்கிங்க.
ஆமாம்,
ஆவரேஜாக வந்து பார்த்தீங்கன்னா மாடு என்ன ப்ரைஸ் வாங்குவீங்க, இல்லை எவ்வளோ பால் தரக்கூடிய மாடு கெப்பாசிட்டி உள்ள மாடு வாங்குவீங்க?
ஒரு 60,000 ரூபாய்க்கு 70,000 ரூபாய்க்கு வாங்கினா ஒரு 8 லிட்ரு 10 லிட்ரு ஒரு நேரத்துக்கு கிடைக்கிற மாடு
ஓ, கொஞ்சம் பண்ணனால அப்படி மாடு வாங்குறது பெஸ்ட்டா?
பெஸ்ட்டு.
ஓ, இல்லைண்ணா இப்போ வந்து இப்போ நிறைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பண்ணை ரன் பண்ணும்போது நிறைய நஷ்டம் வருது, ஏன்னா மாடுகள் வந்து அதிகமான பால் இல்லை அப்படின்னு நிறைய சொல்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு சில தகவல் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். அது வந்து எப்படி மாடு வாங்கணும், எப்படி மாடு வாங்கினா நல்லது, அதை பற்றி சொல்லுங்கண்ணே.
எங்கிட்ட இருக்க மாடை பார்த்துக்கிடுங்க, கிராஸ் தான் பார்த்துக்கிடுங்க. இதெல்லாம் 60 ரூபா 70 ரூபா ஒரு மாடு ரேட் இருக்கும் பார்த்துக்கிடுங்க.
ஓகே. ஆ
ஒரு நேரத்துக்கு எப்படியும் 8 லிட்ரு 9 லிட்ரு விடாத ஒரு நேரத்துக்கு ஒரு நாளைக்கு 15 லிட்ரு நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
ம் ம் ம்
அதுக்கு காரணம் கிருஷ்ணா தீவனம் தான் நான் சொல்லுவேன்.
ஓகே ஓகே, பெஸ்ட்டு.
ஆமாம், கிருஷ்ணா தீவனம் பெஸ்ட்டு. அதை போடுங்க. உங்களுக்கு அதை நீங்கள் இப்போ போடுறத விட இந்த தீவனம் போடுங்க, இந்த அடை தீவனம் உங்களுக்கு ரிசல்ட் காமிக்கும்.
ம்,
ரிசல்ட் காமிக்கும். நீங்கள் என்கிட்ட தைரியமாக கேட்கலாம்னு சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன்.
சேலஞ்ச் பண்ணி சொல்கிறீங்க.
சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன். கிருஷ்ணா தீவனம்
நீங்கள் கொடுத்துட்டு அவ்வளோ இல்லைண்ணா. இப்போ நம்ம வீடியோ எடுக்கிறனால என்ன?
அவ்வளோ பெனிஃபிட் இருக்க போய் தான் நான் இது பெருமைக்காக நான் சொல்லலை. இது நான் 4 வருஷமாக இதை பண்ணிகிட்டு இருக்கிறேன் கிருஷ்ணா தீவனம், அதனால தான் சொல்கிறேன்.
ம் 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 ஆ இல்லைண்ணா இப்போ நம்ம வீடியோ எடுக்கிறனால என்ன நினைப்பாங்கன்னா இந்த அந்த புண்ணாக்கை ப்ரொமோட் பண்ணுறாங்கன்னு நினைப்பாங்க. அப்படிலாம் கிடையாது, அப்படிதான்.
நான் விளம்பரத்துக்காக நான் இதை சொல்லலை சகோதரர்களா, நான் இதை விளம்பரத்துக்காக சொல்லவில்லை.
ஆ ம் ம் ம்
நான் என்னோட அனுபவத்தில் சொல்கிறேன். அதை நீங்கள் போட்டு பாருங்கள், அதோட ரிசல்ட்டை நீங்களே நீங்கள் ஃபோன் பண்ணி என்கிட்ட கேளுங்க.
இப்போ ஸ்ரீகிருஷ்ணா தீவனம் மட்டும் தான் குடிக்கலாம், அது கலப்பு தீவனம் அப்படிதானே?
கலப்பு தீவனம், நவதானிய தீவனம், எந்த இயற்கை முறையான தீவனம், எந்த கலப்படமும் இருக்காது.
நம்ம தானே இயற்கை முறையான தீவனம், அதுல வந்து கலப்படம் இல்லை.
அதில் எல்லாமே எல்லா நவதானியம் அதில் சேர்ந்துருக்கும். அதெல்லாம் சைடு எஃபெக்டே கிடையாது.
ஓ, சைடு எஃபெக்ட் கிடையாது அப்படிதானே? ஓ, ஓகே ஓகேண்ணா. இப்போ வந்து அதை கொடுக்கணும் பெஸ்ட்டாக இருக்கு. இது இப்போ நவதானியம் வந்து நீ கொடுக்குறீங்க, அதை மட்டும் தான் குடிக்கலாம், வேற எதுவும் சேர்த்து கொடுக்கீங்களா?
பெஸ்ட். இது வரைக்கும் நாங்கள் கொடுக்கல, நவதானியம் கொடுக்குறோம்.
ஆ,
நவதானியம் அந்த கிருஷ்ணா தீவனம் மட்டும் தான் கொடுக்குறோம்.
வேற எதுவுமே கலக்கிறது இல்லை.
இல்லை இல்லை,
இந்த சுண்ணாம்பு தண்ணியில் கலந்து கொடுக்குன்னு சொன்னீங்களா மொதல் ஒரு டைம்?
சுண்ணாம்பு அது வந்து கால்சியம், மாடு கால் அது அதனோட சத்துக்கு தான் நாங்கள் கொடுக்கோம் பார்த்துக்கிடுங்க.
ம் ம் ஓகே ஓகே.
அதனால் அந்த கால்சியம் நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம்.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அது இன்னும் கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
அதை கூட மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கீங்க.
கண்டிப்பாக.
அடர் தீவனம் இது பசுந்தீவனம் என்ன கொடுக்கீங்கண்ணே?
புல்லு தான், புல்லு வைக்கில்.
புல்லு தான். இந்த இந்த வைக்கல் புல்லு காலை எவ்வளோ கொடுப்பீங்க?
ஆமாம், ஒரு மாட்டுக்கு 12 கிலோ ஆவரேஜ் ஒரு நேரத்துக்கு.
ம். காலையில் ஒரு நேரத்துக்கு 2 நேரம் கொடுப்பீங்களோ?
ஆமாம், 2 நேரம் புல்.
2 நேரம் இல்லை, மேக்ஸிமம் ஒரு 30 கிலோ வரை கொடுத்துட்டு இருக்கீங்க.
மத்தியானம் 30 கிலோ ஒரு மாட்டுக்கு நாங்கள் கொடுப்போம்.
ம்.
மத்தியானம் உடையில ஒரு நேரம் ஒரு கட்டு வைக்கல் விரிப்போம்.
ஓ, வைக்கல் மத்தியானம் மட்டும். எதனால வைக்கல் கொடுக்கணும்?
இன்னும் கொஞ்சம் பால் வந்து திக்காக இருக்கும்.
திக்கா இருக்கும்.
ம், ஃபேக்ட் இருக்கும், நல்லா ஃபேக்ட் இருக்கும்.
வைக்கல் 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 அதில் ஒன்றுமே இல்லையேண்ணே.
வைக்கில்ல ஃபேக்ட் இருக்குது, கண்டிப்பாக கொடுக்கணும்.
கண்டிப்பாக வைக்கல் கொடுக்கணும். காஞ்ச தீவனம் கொடுத்தா தான் நல்லதுன்னு சொல்றீங்க.
நல்லது, செரிமானத்துக்கு நல்லது, எல்லாத்துக்கும் நல்லது. அதனால் வைக்கல் கண்டிப்பாக கொடுக்கணும்.
சரிண்ணா. இப்போ கலப்பு ஸ்ரீகிருஷ்ணா கலப்பு தீவனம் வந்து நம்ம கரெக்டாக கொடுத்துட்டு இருக்காங்களா? நம்ம ஃபோன் பண்ணால் கரெக்டாக அந்த மாதிரி?
கரெக்டாக டெலிவரி பக்கா.
ஆ.
இப்போ நீங்கள் எனக்கு முடிஞ்சிட்டு நீங்கள் எனக்கு எப்போ வேணும்னு கேட்பாங்க.
ம்.
நைட் மிட் நைட்லாம் கொண்டு டெலிவரி பண்ண அவங்க ரெடியாக இருப்பாங்க.
ஓகே. ஆ.
அதுக்கு தடையே கிடையாது. எப்போ வேணாலும் கேட்டால் உடனே டெலிவரி பண்ணிடுவாங்க.
அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆனால் நீங்கள் வந்து நீங்கள் சொல்கிறது என்னன்னா கண்டிப்பாக நம்ம வாங்கலாம், நம்பி வாங்கலாம், நம்பி வாங்கலாம்.
வாங்கலாம், நம்பி வாங்கலாம், நம்பி வாங்கலாம்.
ஒரு முறையாக வாங்கி நம்ம பயன்படுத்தி பார்த்துக்கலாம்.
இந்த ஒரு முடை இல்லை, 10 முடை வாங்கி நீங்கள் வாங்கலாம். நான் சக்ஸஸாக சொல்கிறேன், சக்ஸஸ்.
ம். சக்ஸஸ் தான்.
ஆமாம்,
ஓகேண்ணே. சரி, நீங்கள் கொடுத்த நேரமிக்காக ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே.
ஓகே, நன்றி நன்றி.
Thank you sir. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தங்கள் பெயர்?
ஐயப்பன்.
ஐயா, நம்ம ஊரை சொல்லுங்க.
ஸ்ரீகிருஷ்ணா மாட்டு தீவனம், திருநெல்வேலி.
ம். திருநெல்வேலி. சரி, எத்தனை வருட காலமா நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க சார்?
நாங்கள் இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம்.
8 வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
இயற்கையான முறையில கலப்பு தீவனம் மாடுகளுக்கு கொடுத்துட்டு இருக்கீங்க.
கொடுத்துட்ருக்கோம் இயற்கையான முறையில்.
சரி, ஓகே சார். இப்படி உங்ககிட்ட உங்க வந்து ஸ்ரீகிருஷ்ணா தீவனம் வாங்கினாங்க, அதை பத்தி சொல்லுங்க சார்.
முதல்ல வந்து எங்கிட்ட வந்து கேட்டாங்க.
ம்.
நாங்கள் வந்து முதல்ல ஒரு 5 மூடை தான் கொடுத்தோம்.
சரிங்க சார்.
அந்த 5 மூடை அவங்களுக்கு வந்து அந்த தீவனத்தோட இது வந்து திருப்தியாக இருந்ததுனால திரும்ப எங்களுக்கு வந்து 10 மூடை எடுத்தாங்க.
ம். ம்.
இப்போ 15 மூடை எடுத்தாங்க.
ம்.
இப்போ வாரத்துக்கு 20 மூடை ரெகுலராக
ம். ரெகுலராக வாரத்துக்கு 20 முறை எடுத்துட்டு இருக்காங்கண்ணே.
எடுத்துகிட்டு இருக்காங்க. ஆமாம்,
ஓ சரி, ஓகே. நல்லா நல்லா இருக்குன்னு சொல்றாங்க, அப்படிதானே?
நல்லா ரிசல்ட்டு நல்லா இருக்குங்காங்க.
ம்.
என் மாடுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, கழிச்சலோ உப்புசமோ எதுவுமே இல்லை, நல்லா இருக்குது.
ம்.
பாலும் நல்லா இருக்கு, இன்க்ரீஸ் ஆகிருக்குங்காங்க.
ம். சரிங்க சார், நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. நம்ம கலப்பு தீவனம் எந்த ஏரியாலாம் கொடுத்துட்டு இருக்கீங்க சார்? அதை பத்தி சொல்லுங்க சார்.
நாங்கள் கலப்பு தீவனம் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா இடத்துக்குமே சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அதர் ஸ்டேட் கொடுக்கீங்களா?
அதர் ஸ்டேட்டுக்கு இப்போதைக்கு கொடுக்கல, தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுக்குறோம், கொடுத்துட்ருக்கோம்.
ம். தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுத்துட்டு இருக்கீங்க. எல்லாருமே சூப்பரா இருக்குன்னு சொல்றாங்க.
ஆமாம், நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவோம்.
என்னென்னலாம் நம்ம கலப்பு தீவனத்துல கலந்துருக்கு, அதை பத்தி கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க சார்.
நம்ம இதில் வந்து உளுந்தம் பொட்டு, பாசி பொட்டு, நவதானியம் இருக்குல்ல, 9 நவதானியத்தோட பொட்டு இதில் பூரா கலந்துருக்கு.
ம். ம். கலந்துருக்கு.
ஆமாம், அது போக தாது உப்பு, மக்காச்சோளம், ஓகேங்களா.
தாது உப்பும் கலந்துருக்கு. ம். ஓகே. ஆ. ஆ.
இது போக தேங்காய் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, கொஞ்சம்
ம்.
பிஸ்கெட் கலந்துருக்கு.
பிஸ்கட் இதெல்லாம் கலந்துருக்கீங்க. நல்லா இருக்கு என்னங்க சார்?
ஆமாம், நல்லாயிருக்கு.
Okay sir, okay sir. Tamil Nadu ஃபுல்லாக நம்ம கொடுக்கலாம்.
இன்னொன்று கொடுக்கலாம். இல்லை இன்னொன்று என்னென்னா புரோட்டீன் வந்து 24லேருந்து 28% வரைக்கும் இருக்குது.
ம். Okay sir, okay.
சரிங்களா?
ம்
அதனால் நமக்கு இது வந்து மித்த சாதாரணமாக நெல் தவிடு கோதுமை தவிடு கொடுக்கறத விட நம்ம தீவனத்தை கொடுக்கறது மாடுக்கு பெஸ்ட்டு.
ம் ம்.
மாடு வந்து மெலிவு இல்லாமல் இருக்கும், எப்போதும் ஒரே லெவலாக இருக்கும், சோர்வு இல்லாமலும் இருக்கும்.
ஓகே ஓகே சார். ம்.
இது எல்லாமே நம்ம இது வந்து இயற்கையாக உள்ளது.
ஓகே ஓகே. ஆ.
நம்ம தீவனம் ஃபுல்லாக இயற்கையாக உள்ளதுங்கிறதுனால இது வந்து மாட்டுக்கு ரொம்ப நல்லது.
ம். நல்லா இருக்கு, பெஸ்ட்டாக இருக்குங்க சார்.
ஆமாம், பெஸ்ட்டாக இருக்குது,
ஓகே ஓகே சார். தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
சரிங்க சார். நீங்கள் கொடுத்த நேரம் கேட்க ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
Thank you. அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாட்டு பண்ணைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பால் உற்பத்தி ரொம்பவே முக்கியம். பால் உற்பத்தி முக்கியங்கிறத விட காட்டிலும் நம்ம கொடுக்குற அடர் தீவனத்தை வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டான அடர் தீவனம் கொடுக்கணும். அது தரமான அடர் தீவனம் கொடுக்கணும். சரிங்களா? நம்ம மாடுகளுக்கு வந்து கழிச்சல் பிரச்சனை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சினை பிடிக்கல பிரச்சனை, அதே மாதிரி இந்த தீவனம் கொடுக்கறதுனால மாட்டுல எஸ்என்எஃப்எட் நல்லாவே இருக்கணும். அதே மாதிரி பாலோட தரம், சரிங்களா, திக்னஸ் வந்து ரொம்பவே நல்லா இருக்கணும். சரிங்களா? ஏனோ தானோ இருக்கக்கூடாது. அதுக்கு வந்து என்னுடைய, சரிங்களா, என்னுடைய அனுபவத்துல நான் சொல்றேன், ஸ்ரீகிருஷ்ணா நவதானிய தவிடு, சரிங்களா, அவங்க ஃபேக்டரி எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் இருக்கு. தமிழ்நாடு ஃபுல்லா கொடுத்துட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுல யாரு எந்த மூலையில இருந்தாலும் ஒரு மூடை கேட்டா கூட இந்த ஸ்ரீகிருஷ்ணா நவதானிய தவிடு கொடுக்குறாங்க. என் கையில இருக்குது பாத்தீங்கன்னா ஸ்ரீகிருஷ்ணா நவதானிய தவிடு. இதுல ஃபுல்லாவே தானிய வகைகள் நீங்க இந்த வீடியோல பார்த்தாலே தெரியும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா எல்லாமே இதுல இனிப்பு சுவை. மாடு இது வந்து எந்த மாடுமே கழிக்காது, விரும்பி சாப்பிடும். சரிங்களா? ரொம்பவே விரும்பி சாப்பிடும். ரொம்ப பெஸ்டா இருக்கு. நம்ம வந்து நம்ம போற இடத்துல நம்ம தெரிஞ்சவர்கள் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா அந்த நவதானிய தவிடு கொடுக்க சொல்லியிருக்கோம். யாருமே குறை சொல்லவில்லை, அவ்வளவு பெஸ்டா இருக்கு. மாடோட பால் வந்து ரொம்பவே இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்றாங்க. எப்படி இன்க்ரீஸ் ஆகுது? அதனால உடனே எல்லாரும் சொல்லுவாங்க 5 லிட்டர்ல இருந்து 10 லிட்டர் ஆயிட்டா. அப்படிலாம் கிடையாது. 5 லிட்டர் பால் கறக்கூடிய மாடு 7 லிட்டரு 7 லிட்டரு, சரிங்களா? ஒரு பாதிக்கு பாதி 2 லிட்டர் வரைக்கும் இந்த மாடுகள் பாலோட இன்க்ரீஸ் இருக்கு. இதை நான் சொல்லல, நான் சொல்லி ஒருத்தங்க தவிடு வாங்கி கொடுத்தவங்க சொன்னது. அவங்க நம்பரை கூட நம்ம வீடியோல கொடுக்கலாம். ஏன்னா அவ்வளவு பெஸ்டா இருக்குன்னு சொல்றாங்க. ஏன்னா மற்ற தீவனத்தை காட்டிலும் இது பெஸ்டா இருக்க காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இதுல வந்து எந்த ஒரு கெமிக்கல், இந்த தீவனத்துல பாத்தீங்கன்னா எந்த ஒரு கெமிக்கலும் இல்லை. நீங்க யூஸ் பண்ணி பார்த்தா தான் தெரியும். தமிழ்நாடு ஃபுல்லா கொடுக்குறாங்க. நீங்க ஒரு மூடை, நீங்க வந்து ஒரு மாடு வச்சிருக்கீங்க, 2 மாடு வச்சிருக்கீங்க, 5 மாடு வச்சிருக்கீங்க, 10 மாடு வச்சிருக்கீங்க, எத்தனை மாடுனாலும் வச்சுக்கோங்க, ஒரு மூடை இந்த நவதானிய தவிடை நீங்க யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பாவே வேற தவிடு நீங்க கொடுக்க மாட்டீங்க. ஏன்னா இது அவ்வளவு பெஸ்டா இருக்கு, நல்லா இருக்கு. ஒரு டைம் நீங்க யூஸ் பண்ணி பாருங்க. நீங்க வீடியோல ஓடுற நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி கேட்டு வாங்கி பயன்படுத்தி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.